செந்நெல் வார் வயல் கட்ட செந்தாமரை முன்னர் தந்துமிழ் முத்தம் சொரிந்திட துன்னு மள்ளர் கைமேற்கொண்டு தோன்றுவார் பன்னு பங்கய மா நிதி போன்றுளார். இந்த பகுதி நல்ல செந்நெல் விளைகின்ற பகுதி, அதோட கரும்பும் விளைகின்ற பகுதி. என்னவா இந்த வளமான பகுதி என்பதனால அங்கே நெல் வயல் இருக்கிறது. அந்த நெல் வயலில் அந்த பயிர் வளர்ந்து வருகிற பொழுது அவ்வப்போது களை பறித்தல்னு ஒரு நிகழ்ச்சி உண்டு. அது களை கட்டுதல் என்று பெயர். கட்டுதல் அப்படின்னா இங்கே பறித்தல் என்று பெயர். களை பறித்தல். நெற்பயிர் வளருகிற பொழுதே கூடவே களையும் வளரும். அந்த களை வளருகிற பொழுது அதை பறிக்கணும். பறித்தாத்தான் நெற்பயிர் பயன் தரும். அதனால் செந்நெல் வார் ஆக வயல் நிறைந்திருக்கு. செந்நெல்லார் வயல் களை கட்ட, அதான் கட்டன்னு மட்டும் அந்த களை என்ற சொல்லி இங்கே விட்டுருக்குதுங்க, அதை சேர்த்து கொள்ளணும். அந்த களை என்ற ஒன்று கட்ட செந்தாமரை முன்னர் தந்துமிழ் முத்தம் சொரிந்திட. அந்த வயலுக்குள்ள நெல் இருக்கிறது, நெல் வளர்ந்திருக்கிறது, கூடவே களை வளர்ந்துருக்கிறது. இந்த களைகளோடு கூட என்னாச்சு, தாமரையும் மலர்ந்திருக்கிறது. இந்த தாமரை மலரிடத்துல முத்துக்கள் சென்று அப்படியே அந்த பார்த்திங்கன்னா அந்த சிற்பியிலிருந்து முத்துக்கள் வந்து தாமரை பூக்குள்ளே கிடக்குது. அந்த களை எடுக்க வந்தவர்கள் இந்த களையை பறித்து எடுக்கும்போது அந்த தாமரையும் சேர்த்து எடுத்தாங்க. தாமரை எடுக்கும்போது அந்த தாமரை பூக்குள்ள முத்துக்கள் இருந்தன. அப்போ தாமரையில் இருக்கிற செல்வம் என்பதனால அந்த செல்வத்துக்கு பதுமநிதி என்று பெயர். குபேரனுடைய கையில் இருக்கக்கூடிய செல்வங்கள் ரெண்டு வகைப்படும். சங்கிலிருந்து வருகிற செல்வம் சங்கநிதின்னு பேர், தாமரையிலிருந்து பெறுகிற செல்வம் பதுமநிதி என்று பெயர். ஆனால் சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து என்று அப்பர் தேவாரம். அதனால் ரெண்டு வகையான செல்வம், அதில் ஒன்றை குறித்திருக்கிறார். எனவே அந்த வகையில் இந்த தாமரையின் கண் இருக்கக்கூடிய செல்வம். எனவே அந்த நத்துமிழ் முத்தம் சொரிந்திட, எங்கே செந்தாமரையில் நத்துமிழ் முத்தம் சொரிந்திட துண்ணு மள்ளர், மள்ளர்னா உழவர், அந்த மள்ளர் கை மேற்கொண்டு தோன்றுவர். அதை அப்படி பறித்து எடுத்து அப்படி கையை பிடிச்சிட்டு தூக்கி நிற்கிறாங்களாம். அது எப்படி இருக்குது? தாமரையும் அதன்கண் செல்வமும் இருப்பதனால அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டால் அந்த செல்வம் பங்கைய மாநிதி போன்றுள்ளார். எனவே தாமரையின் இருக்கிற செல்வம், இதுக்கு பதுமநிதி என்று பெயர். எனவே தாமரை இருக்கக்கூடிய செல்வத்தை உடையவரை போல அவர்கள் காட்சி தருகிறார்கள் அப்படின்னு காட்டுறார்.